பெரிய சாக்லேட் தேடினேன், ஆனா கிடைக்கல.
பெரிய கிஃப்ட் ஏதோ தூக்கி வச்சுன்னு.
ஆமா, அதனால பெருசு போய் ஒரு நாலஞ்சு கடையில் அலைஞ்சிட்டு வந்துட்டேன். மெயின் ரோடு தான் போகணும்னு சொன்னாங்க. நம்மளே மளிகை கடை வச்சுட்டு பக்கத்து கடையில் போய் கேட்டா ஒரு மாதிரி இல்லை, சை காரி துப்ப போகிறாங்க. இந்தாங்க, பிறந்த நாள் அதுவும் டீ.
Thank you.
ம்.
அப்ப எப்படி இருந்துச்சு என் gift?
Super.
இவன் பாரு, 5 5 ரூபா சாக்லேட் வாங்கி வச்சிருக்கிறான் அவனுக்கு.
எத்தனை நான் பார்த்தேன்.
சரி, ஓகே. என் பிறந்த நாளுக்கு நீ டைரி மில்க்லாம் வாங்கி கொடுத்தது கிடையாது இது வரைக்கும். லவ் பண்ணுறதுக்கு மக்காரத்துக்கு ஒரு டைரி மில்க் வேணும்னா பெருசாக ஒன்று வாங்கி கொடுத்துருக்குறேன். அப்போ வந்து 150 இருந்தது. இப்போ அந்த சாக்லேட் 300 ரூபாய் இருந்தாலும் நீ வாங்க மாட்ற.
380 ரூபாய்.
ஆமாம், சரி, ஓகே. நான் கேக் வெட்டுறேன்னு சொன்ன மக்களே, வேணான்ட்டார். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் பிரியாணி செய்கிறேன்னா வேணான்ட்டாரு. எனக்கு ஹோட்டலில் வாங்கி கொடுத்துரு அப்படின்னு. அப்புறம் அவங்க அப்பா கொடுத்த ட்ரெஸ்ஸும் போடலை, வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸும் போடலை. அவருக்கு வந்து பிறந்த நாள்னாலே பிடிக்கலையா? அப்போ பிறந்தது எதுக்கு? சரி, ஓகே. நான் டீயை குடிச்சிட்டு பேசுகிறேன் சுட சுட. நான் பாக்ஸிங் போடும் சால் பேசாம என்ன நீ பேச்சு போட்டு சால் பண்ணிட்டா எத்தனை வரேன்.
இப்படி வா.
இவன் சைக்கிளெல்லாம் பார்த்தீங்கன்னா செயின்லாம் பிச்சு பிச்சு பிச்சுக்கிச்சு.
அடைஞ்சிச்சு.
வாங்கி தரேன்.
நாளைக்கு காலைல போய் வாங்கி கொடுத்துறேன் உனக்கு சைக்கிள்.